காரைக்கால் மாவட்டத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக அன்னை பவுண்டேஷன் என்ற பெயரில் பல்வேறு சமூக பணிகளை முன்னெடுத்து வருகிறார் அமைப்பின் நிறுவனர் கோபாலகிருஷ்ணன். குறிப்பாக ஆதரவற்றோராக வீதிகளில் தவிக்கும் முதியோர்களை அழைத்து முடிவெட்டு சேவிங் செய்து அவர்கள் பாதுகாப்பாக வாழும் வகையில் முதியோர் இல்லங்களில் சேர்த்து வரும் பணியில் இடையறாது ஈடுபட்டு வருகிறார். மேலும் குடும்ப பிரச்சனையால் வீதிகளில் அலையும் நபர்களை அடையாளம் கண்டறிந்து அவர்களுக்கு மனநல ஆலோசனை, கவுன்சிலிங் வழங்கி பின்னர் அவர்களது குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கும் பணியும் தொடர்ந்து வந்துள்ளது. இதற்கு அப்பாலும் அடையாளம் தெரியாத நிலையில் உயிரிழந்த நபர்களின் சடலங்களுக்கு காவல்துறையின் விதிமுறைகள் பூர்த்தியான பின்னர் அன்னை பவுண்டேஷன் சார்பில் இறுதிச் சடங்குகள் செய்து நல்லடக்கம் செய்யப்படுகிறது. இதுவரை ஐம்பத்தைந்து அடையாளம் தெரியாத நபர்கள் மற்றும் நூற்று எண்பதுக்கும் மேற்பட்ட வெளி மாநில, வெளிநகர ஆதரவற்றோரின் சடலங்கள் உரிய மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளன. இத்துடன் இருபத்துக்கும் மேற்பட்ட முதியோருக்கு சேவிங் செய்து அவர்களை பாதுகாப்பான இல்லங்களுக்கு அனுப்பியதோடு குடும்பத்தினரிடம் இருந்து பிரிந்து காரைக்காலில் திரிந்த மூன்று நபர்களை மீட்டு உறவினர்களிடம் ஒப்படைத்துள்ளார்கள். இவ்வாறு சமூகத்தின் மறுக்கப்பட்டோருக்கு மனிதாபிமானத்தின் வெளிப்பாடாக பல்வேறு சேவைகள் செய்து வரும் காரைக்கால் அன்னை பவுண்டேஷனுக்கு அரசு அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள், அதில் ஒருவர் முருகதாஸ், வலியுறுத்தியுள்ளார்.
நான் பாபு என்ற கோபாலகிருஷ்ணன். காரைக்காலில் வந்து அன்னை ஆம்புலன்ஸ் சர்வீஸ், அன்னை ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு அஹ், கடந்த மூன்று வருடமாக நடத்தி வருகிறோம். அஹ், ஃபு- நானூறுக்கு மேலே வந்து மேற்கொண்ட கே இதில் வந்து இலவசமாக அன்னை ஆம்புலன்ஸ் சர்வீஸ், அன்னை ஃபவுண்டேஷன் சார்பில் செஞ்சுருக்கோம். நம்ம காரைக்கால் அஹ், நகர்ப்புறத்தில் உள்ள சுற்றுச்சூழல் சூழ்நிலை காரணமாக, நகர தூய்மை காரணமாக, ரோட் சைடில் உள்ள பீப்புள்ஸ், அதாவது வெளிநா வெளியூர்லேருந்து வரவங்க, ரோட்டில் ஃபேமிலியாக சண்டை போட்டு வரவங்க, ரோட்டில் இருக்கிறவங்கள நம்ம கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறதுல ஆஹ் சில பேர் முடியாதவங்கள நம்ம ஹாஸ்பிட்டலில் வச்சு அட்மிஷன் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். ரோட்டு ஓரமாக இறந்து கிடந்தவங்கள காவல்துறை மூலயமா எங்களுக்கு ஒரு தகவல் கிடைச்சதுன்னா அவங்க மூலயமா ஒப்படைச்சி மார்ச்சுவரியில் வச்சு, அவங்கள யாருமே ஆதரவு இல்லைன்னா அது போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கிட்டத்தட்ட ஐம்பது கேஸுக்கு மேலே நாங்கள் வந்து ஆதரவற்றோரை அடக்கம் பண்ணியிருக்கோம். அது மட்டுமின்றி நம்ம வந்து ரோட்டில் உள்ளவங்க ரொம்ப த முடி வளர்த்து அஹ் அழுக்கா நோய் வா நோய் அது அ- அடுத்தவங்க மூலியமா பரவாமல் இருக்கிறதுக்கு அவங்கள குளிப்பாட்டி சுத்தம் பண்ணி அவங்கள நம்ம கொஞ்சம் விசாரிச்சுட்டு வெளியூர்ல இருந்தாங்கன்னா அவங்க சொந்தக்காரங்கள்ட்ட ஒப்படைக்கிறோம். சில பேரை வந்து ஆதரவற்றோரோட இல்லத்துல சேர்த்து வச்சிடுறோம். இதேமாரி நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வருடமாக செஞ்சிருக்கோம். ஒரு நானூறு கேஸுக்கு மேலே நம்ம செஞ்சிருக்கிறோம். இதுக்கு ஆதரவு கொடுக்குற அனைவருக்கும் எங்களை நன்றியை தெரிவித்துக்
அவர்களுக்கு உரிய ஒரு அங்கீகாரம் கொடுத்தால் இது போன்ற எண்ணற்ற தன்னார்வலர்கள் உருவாக வாய்ப்பு உள்ளது என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றேன்.